பார்த்து பார்த்து மெல்ல கீழே சாஞ்சிட போறாரு. சரியா வேலை வேலைக்கு சாப்பிடியப்பா சாப்பிடியப்பான்னு சொன்னா எங்க காதுல வாங்குறாரு? என்ன யாருமா அந்த வெத்தலை பக்கம் போட்டுக்கிட்டு இந்த இன்னைக்கு டாக்டர் நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு சொல்றாரு. எதுவும் ஏடா கூடமா ஒண்ணு நடந்திருந்தா நான் என்ன நிலைமைக்கு போயிருப்பேன்? எப்பா இனிமேலாவது நான் சொல்றபடி கேளுப்பா.
இந்த இப்படி உட்காருங்க உட்காருங்க. டாக்டர் சூட கஞ்சி கொடுக்க சொன்னாரு, கொடுத்துட்டு மாத்திரை இருக்கா அதை போட சொன்னாரு.
இருங்க, கஞ்சி காய்ச்சி எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு எதுவும் காப்பி தண்ணி போட்டு கொடுக்கட்டுமா?
இல்லைங்க, வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் எதுவும் வேணாம்.
இப்போ எப்படி என்னைய கூப்பிட்டீங்க?
அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம்னு சொன்னங்க. முதல்ல உங்க அப்பாவுக்கு சூடா கஞ்சி கொடுங்க, மாத்திரை போட சொல்லுங்க. என் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏங்க மாமா, உங்களுக்கு நெசமாலுமே என்னைய சுத்தமா ஞாபகம் இல்லையா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க மாமா. ஏதோ ஒரு மூணாவது மனுஷிக்கிட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க. இப்படியெல்லாம் நீங்க நடந்துக்கிறதுக்கு என்னைய விட்டு தள்ளியே இருக்கலாம்.
நான் ஒன்னு சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க என் மேல எவ்வளவு பிரியமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் என்னால அதை ஏத்துக்க முடியல. ஏன்னா அந்த சூழ்நிலையில நான் இல்ல.
அக்கா, இக்கா.
ஏட்டி இங்க பாரு டி, யாரு நிக்கிறத பாரு.
ஆமா வசந்தி, வா வா வா. என்ன நீங்க? இது யாரு உனக்கு தெரிஞ்சவங்களா?
என்னது இது யாரு உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? என்னக்கா உன் புருஷன் இப்படி வித்தியாசமா கேள்வி கேக்குறாரு? என் புருஷனாவது பரவாயில்ல, அப்பப்ப அம்மாவாசைக்கு தான் எதுவும் ஏடா கூடமா மாறுவாருன்னு பார்த்தேன். உன் புருஷன் என்ன?
ஆமா, என்ன மாமா நீங்க உளறீங்க? இது உங்க பொண்டாட்டி, இது உங்க மாமனா வீடு. உங்க மாமனாருக்கு மேலுக்கு முடியலன்னு சொன்னாங்க. பார்க்கலாம்னு வந்தா நீங்க எங்களுக்கு முன்னாடி வந்து நிக்கிறீங்க. நின்னது பெருசு கிடையாது. என்ன எங்களையே பார்த்து எங்க வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறீங்களே? வசந்தி, அவங்க அம்மா இங்க போன்னு சொன்னாங்களாம், அதுக்காக தான் அவர் இங்க வந்திருக்காரு. அவரை எதுவும் கேட்க வேண்டாம் வசந்தி. அப்பாவுக்கு போய் நான் சூடா கஞ்சி கொண்டு வரேன். அப்பாவுக்கு மாத்திரை கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்பாவுக்கு என்னாச்சு அதை சொல்லுக்கா முதல்ல.
நடந்த பிரச்சனையில அப்பா உடம்ப சரியா பாத்துக்கல போல. எப்பா ஏன்ப்பா இப்படி எல்லாம் பண்றீங்க? நேர நேரத்துக்கு சாப்பிட்டா என்ன?
அவருக்கு யாரை பத்தி கவலை இருக்கு? நிம்மதியா கண்ணை மூடிட்டா அவர் கடமை முடிஞ்சதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நான் அவர் இல்லாட்டி இந்த உலகத்துல எனக்கு யாருமே இல்லைன்னு அவரு புரிஞ்சுக்கல பத்தியா? அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதக்கா. உன்னை பத்தின கவலை தான் அவருக்கு மேலுக்கு முடியாம போயிருந்திருக்கும். சரி, நீயும் ஆசைப்பட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிருப்ப. இந்தா உக்காரு, நானே கஞ்சி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆமா ஆமா வசந்தி நீ போடி. ஏக்கா நீ இப்படி சத்த உட்காரு.
வேணாம்டி.
உட்காருக்கா.
சூடா தண்ணி எடுத்துட்டு வரேன், சாப்பிடுறீங்களா?
குடும்ப தண்ணிய.
வசந்தி அப்படியே எங்களுக்கும் நல்லா சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
அவங்களுக்குன்னா பரவாயில்ல, உனக்கு எதுக்குடி?
ஆ குடிக்கிறதுக்கு தான் எதுக்கு உன் முகரையில ஊத்தவா? நீ காப்பி போட்டா அதை வாயில கூட வைக்க முடியாதுதான். இருந்தாலும் என்ன செய்யறது? என்ன பண்ணுதுங்க ரெண்டும்? இக்கா இக்கா என்ன கண்ணு வழியா உன் புருஷனுக்கு பழையசெல்லாம் நினைவுபடுத்துறியா? இதுதான் காந்த கண்ணழகுன்னு சொல்றதோ? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் மாமா.
நான் கிளம்புறேங்க. என்னம்மா அவங்க எதுவும் பேசாம போயிட்டாங்க?
இல்ல உங்களுக்கே கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அந்த அக்கா எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கு. இப்ப போய் நான் கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்களா? பாவம் அவங்க அப்பாவுக்கு முடியாம கிடக்கு, கூட இருந்து பாத்துக்கிட்டா என்ன? பழச மறந்துட்டா பிள்ளைவ நீ பெத்த பிள்ளைவ இல்லைன்னு ஆயிடுமா? இல்ல அதுதான் உன் பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிடுமா?
எப்பா, ஏய் இங்க பாரு அப்பா. பா
பொறுமை பொறுமை பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. ஒரே பச்சையில வந்து பாஞ்சிராதீங்க அப்பா மேல. உங்க அப்பாவுக்கு உங்க பாசத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காமிச்சு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு வாங்க. இந்த மூணு தான் நீங்க பெத்த சிங்க குட்டிவே. இல்ல பாருங்க, அப்படியே இருந்தா அந்த முட்டைக்கண்ணை உங்களை உரிச்சு வச்ச மாதிரி இருக்க பாருங்க. இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகி 3 பிள்ளை இருக்கு. நீங்க பியூஸ் போன பல்பு. இனிமேலாச்சும் அந்த பாண்டியம்மா கூட பழக்க வழக்க வச்சுக்கிறத நிப்பாட்டுங்க. என்ன புரியுதா?
என்னது, இவங்க ஏன் பிள்ளைங்களா?
பெத்த பிள்ளையே ஏன் பிள்ளையான்னு கேக்குற ஒரு அப்பனை நான் இங்க தாண்டா பாக்குறேன். பிள்ளைகளுக்கு வேணா இதுதான் உன் அப்பனை அடையாளம் கட்டலாம், ஆனா அப்பனுக்கே இதுதான் உன் பிள்ளைவனை அடையாளம் கட்ட வேண்டியதாயிடுச்சு. கடவுளே, கொடுமையிலும் கொடுமை, பெரும் கொடுமை இது.
டேய் தம்பி தம்பி, என்னடா மேல ஏறிக்கிட்டு நிக்கிற?
அப்பா அப்பா எங்கப்பா போனீங்க? அப்பா நீ இல்லாம எனக்கு தூக்கமே வரலப்பா. ஆமாப்பா, தினமும் நான் உன்னைய கட்டி பிடிச்சி தானே தூங்குவேன். எங்க போனப்பா? அப்பா எனக்கு என்ன சொன்ன? பரிச்சை அப்ப பரிச்சட்டை வாங்கி தரேன், புது பேனா லப்பர்லாம் வாங்கி தரேன்னு சொன்னல. ஆனா நீ ஒண்ணுமே வாங்கி கொடுக்கல. இனி என்கிட்ட பேசவே கூடாது.
என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படி இல்லாம சொன்ன?
எப்பா என்னப்பா சொல்லிட்டு இப்ப சொல்லலங்கிற? பாத்தியடா அஜய், அப்பா பாரு காலாண்டு பரீட்சை முடிஞ்சதும் லீவுக்கு நம்மள வெளியூர் கூப்பிட்டுட்டு போறேன்னு சொன்னாரு. இப்ப பேனா வாங்கி தரதையே மறந்துட்டாரு. எப்பா எல்லாரும் என்னென்னவோ சொல்றாங்க. நீ இனி எங்களெல்லாம் பார்க்கவே மாட்டியாமே, நீ எங்களை விட்டு போயிட்டியாமே, அதெல்லாம் உண்மையா? அப்பா உனக்கு வேற கல்யாணம் ஆக போதா? யாரோ பாண்டியமான ஒரு பொண்ணு கூட தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போறியாமே. ஃப்ரெண்டு எல்லாம் என்கிட்ட கேக்குறானுவப்பா. எப்பா நீ பழசெல்லாம் மறந்துட்டியாமே, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்காமே, உண்மையாப்பா? சொல்லுப்பா.
என்னம்மா என்ன இது? உங்க அம்மாவை கூப்பிடுங்க. இப்படி எல்லாம் பேசுனீங்க அப்புறம் அவ்வளவுதான், நான் போயிடுவேன்.
எப்பா இனிமே நாங்க உன்னை எங்கேயும் போக விட மாட்டோம், நீ வீட்லயே இருக்க வேண்டியதே. உங்களை ஏமாத்திட்டு போலாம்னு பாக்குறியா? காலாண்டு பரீட்சை முடிஞ்சதும் எங்களை வெளியில டூரு கூப்பிட்டுட்டு போனாதான் நீ வேலைக்கே போக முடியும். என்ன சொல்றடி? இப்பா இந்த வாட்டி நான் தமிழ் பரீட்சை சூப்பரா எழுதிருக்கேன் தெரியுமா? இந்த ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட் வருவேன்ப்பா. நான் கேட்ட மாதிரி எனக்கு செல் வாங்கி தரியா? எப்பா அதெல்லாம் வாங்கி கொடுக்காதப்பா, செல்லாம் வாங்கி கொடுத்தா கெட்டு போயிடுவா அவ. எப்பா நீங்க ஏன் பேச்சா அவன் பேச்சாப்பா?
பிள்ளைங்களா பிள்ளைங்களா ரொம்ப தொந்தரவு பண்றீங்க பிள்ளைங்களா. ஓ நான் என்ன பண்றது இப்ப?
நீ தானப்பா சொன்ன எனக்கு செல்லு வாங்கி தரும்னு.
ஏய் தம்பி தம்பி கீழே இறங்கு முதல்ல.
என்னப்பா கீழே தள்ளுற?
இங்க பாருங்கப்பா, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் வேணா உங்க அப்பாவா இருந்திருப்பேன். ஆனா இப்ப எனக்கு பழசு எதுவுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. இங்க இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, நான் எப்படியோ என்னை மாத்திக்க முயற்சி பண்றேன். நீங்க உங்க அம்மா இந்த இருக்காரு உங்க தாத்தா, இவர் முத கொண்டு என் மேல எவ்வளவு பாசமா இருக்காருன்னு இங்க வந்த பிறகுதான் எனக்கு தெரியுது. அதனால எனக்கு கொஞ்சம் நேரம் வேணும் மக்களா. அது வரைக்கும் என்னைய தொந்தரவு பண்ணாதீங்க, தயவு செஞ்சு கேக்குறேன். இப்போ நான் போறேன்.
அப்பா எங்கப்பா போறீங்க? மறுபடியும் வர மாட்டீங்களா? அப்பா இனிமே உங்களை நான் தொந்தரவு பண்ண மாட்டேன்ப்பா. ஆமாப்பா, லீவுக்கு கூட எங்கேயும் போங்கன்னு கூப்பிட்டுட்டு போக சொல்ல மாட்டேப்பா. இங்க எங்க கூடயே இருங்களேன்ப்பா. பா ப்ளீஸ்ப்பா, பா எங்க கூடயே இருங்கப்பா. நைட்டு நீங்க இருந்தாதான்ப்பா எங்களுக்கு தூக்கமே வரும். இந்த 3 நாளா நீங்க இல்லாம நாங்க எவ்வளவு ஃபீல் பண்ணோம் தெரியுமா? அம்மாப்பா இனி சொல்றபடியெல்லாம் கேக்குறோம்ப்பா. நாங்களும் உங்க கூடயே ஆச்சி வீட்டுக்கு வாரோம்ப்பா. நீங்க மட்டும் எங்களை விட்டு போவாதீங்கப்பா.
இல்லம்மா இல்ல, எனக்காக நீங்க ஏன் இப்படி எல்லாம் இருக்கீங்க? நான் அப்படி என்ன உங்களுக்கு செஞ்சேன்?
இல்ல அப்பாவை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அவர் விருப்பத்துக்கு அவர் இருக்கட்டுமா. என்னைக்கு இருந்தாலும் இவர் தான் உங்க அப்பா. இதை யாராலையும் மாத்த முடியாது. அவரா ஒரு நாள் நம்மளை தேடி வருவாரு. அது வரையும் நம்ம காத்திருக்கலாம்.
நான் வரேன், பசங்களை பாத்துக்கோங்க, உங்க அப்பாவை பாருங்க. நான் இப்படி பிள்ளைங்களை தனியா விட்டுட்டு போறேன்னு என்னை மன்னிச்சிருங்க. என்னால ஏத்துக்க முடியல எதையும்.
நீங்க என்னங்க பண்ணுவீங்க? உங்க மேல என்ன தப்பு இருக்கு? பழசெல்லாம் மறந்தது உங்களோட தப்பா? எல்லாம் பாவி, நான் செஞ்ச பாவம். அது இப்ப என் பிள்ளைங்களையும் கொடுமைப்படுத்துது. என்னாலதான் என் பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை. உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் என்ன பேசினாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் அங்கேயே இருந்திருக்கணும். அந்த வீட்டை விட்டு உங்களை வெளியில கூப்பிட்டுட்டு வந்ததுதான் என் பெரிய தப்பு. எங்க நீங்க எதை வேணா மறந்துருக்கலாம், ஆனா நீங்க கட்டின தாலியும் உங்களுக்கு பிறந்த இந்த குழந்தையும் என்னைக்கும் மாறாதுங்க. நாங்க உங்களுடைய சொந்தம். எங்களுக்கு எல்லாமே நீங்க மட்டும்தான். எனக்காக இல்லைனாலும் பிள்ளைகளுக்காகவாது நீங்க இங்க இருங்களேன்.
கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்காகவாவது மாறுறேன். கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க. அப்பா இல்லாத வழி என்னன்னு அப்பா இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். இது நாள் வரை என் அப்பாவும் அம்மாவும் எனக்கு அப்படி ஒரு காயத்தை கொடுத்தது கிடையாது. என்னைய ரொம்ப பாசமா வளர்த்தவங்க. 3 நாள் இந்த பிள்ளைங்க அப்பா இல்லைன்னு சொல்லுதுங்க. இந்த 3 நாளுக்கே இந்த பிள்ளைங்க கண்ணுல அப்பாவோட ஏக்கத்தை என்னால பார்க்க முடியுது. கடவுள் ஏன் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்காரு? இதுக்கு பேசாம நான் இல்லாமலே இருந்திருக்கலாம். அப்பா இல்லைன்னு நினைச்சாவது இந்த பிள்ளைங்க ஏதோ அதுங்க போக்குல அதுங்க வாழ்க்கையை வாழ பழகிக்கும். அப்பான்னு ஒருத்தவன் இருந்தும் அவனுக்கு பிள்ளைங்களோட அன்பு என்னன்னு புரியாம இருக்கே. தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருங்க பிள்ளைங்களை. கொஞ்ச நாள் எனக்கு நேரம் கொடுங்க பிள்ளைங்களை.
அப்பா அப்பா நீங்க அழாதீங்கப்பா. நீங்க அழுதா எங்களுக்கும் அழுக வருதுப்பா.
ஒரு பிள்ளைங்களை கஷ்டப்படுத்துற பாவி ஆயிட்டானே நான். பாவம் இந்த பிள்ளைங்க என்னால பாசத்துக்கு ஏங்கி நிக்குதுங்களே.
எங்க நீங்க நீங்க எந்த தப்பும் பண்ணலைங்க. உங்களை மாதிரி ஒரு அப்பா இந்த உலகத்திலேயே கிடையாது. அதனாலதான் உங்க பிள்ளைங்க உங்க மேல இவ்வளவு பிரியமா இருக்குங்க. ஒரு சில குடும்பத்துல அப்பான்னு ஒருத்தர் இருந்துமே குடும்பத்தையே பிள்ளைங்களையே சரியா பார்க்காம இருக்காங்க. அது போல ஒரு சிலர் மேலுக்க முடியாம பிள்ளைங்களுக்கு எதுவும் செய்ய முடியாம ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு நம்ம வாழ்க்கை அப்படி இல்லைங்க. பழசெல்லாம் மறந்து உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கிறதையே நீங்க விட்டு நாங்க யாருன்னே தெரியாம இருக்கீங்க. அது உங்க மேல தப்பாங்க. எல்லாம் சீக்கிரம் மாறுங்க, நிச்சயம் மாறும்னு நம்பலாம். இது வரையும் நானும் என் பிள்ளைங்களும் தனியவே போராடி எல்லாத்தையும் பாத்துக்கிறோம். உங்களுக்கு எப்போ பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருதோ அப்போ நீங்க இந்த வீட்டுக்கு வாங்க.
எங்க
தயவு செஞ்சு போயிடுங்க. மீண்டும் இங்க இருந்து என் பசங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. எந்த நேரத்துலயும் என் பசங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வர்றது என் புருஷன் விரும்ப மாட்டாரு. என் பிள்ளைங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்ட கூட அதை ஒரு நொடியில நினைச்சு சாதிக்கிறவரு என் புருஷன். என் பிள்ளைங்க கேட்கறத நான் தலையே போனாலும் பரவாயில்லன்னு அதுக்கு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்குற மனுஷன். அப்படி ஒருத்தரை பார்த்து வளர்ந்த பிள்ளைங்களுக்கு மத்தியில இதுகளை யாருனே தெரியாத நீங்க தெரியாத ஒரு ஆளாவே இருந்துட்டு போங்க. இங்க இருக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் உங்களுக்கும் சிரமம் தான். உங்களை சிரமப்படுத்துறது என் பிள்ளைகளுக்கும் எனக்கும் சிரமம் தான். வேண்டாங்க, போயிடுங்க. பா பா, அம்மா சொல்றதை கேட்காதீங்கப்பா. அப்பா பிள்ளைகளா பேசாம வாங்க. அம்மா இப்படி எல்லாம் பண்ற, அப்பாவையும் உன்னையும் சேர்த்து வைக்கணும்னு தானே நாங்க இவ்வளோ கஷ்டப்படுறோம். நீ ஏன் அப்படி இருக்க? ஆகாத காரியத்தை முடிக்கணும்னு நினைக்கிறது பெரிய தப்புமா. எது நடக்குமோ அதுதான் நடக்கும். எப்பவும் அப்பா நம்ம பக்கத்துலயே இருப்பாரு. அவரை நம்மளால பாத்துக்க மட்டும்தான் முடியும் சாமியோல. அப்பா இல்லாம எத்தனையோ பிள்ளைவ வளருது, அதுல நீங்க 3 பேரும் ஒண்ணு. உங்களுக்கு ஆத்தா நான் இருக்கேன் சாமி. உங்களுக்கு எந்த சிரமம் வந்தாலும் ஆத்தா பாத்துக்கிறேன். அம்மா, நாங்க உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டோம்மா. சீக்கிரத்துல அப்பா நம்மளை தேடி வந்துருவாருமா.